அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார், கண்ணகி நகர், சென்னையிலிருந்து. Welcome to RK. நிகழும் உலக வெப்பமயமாதலை குறைக்கவும், பசுமையை பெருக்கவும், பறவை விலங்குகளுக்கு உணவளிக்கும் பழமரங்களை நட விரும்பி வார வாரம் ஆரவாரத்துடன் ஞாயிறு அன்று கீழ்கட்டளை ஏரிக்கரையில் பழமரம் நடும் நெடும்பணியை மேற்கொள்ளும் நமது மரம் நட விரும்பு அமைப்பின் 15வது வார களப்பணியை 15/9/2024 ஞாயிறு அன்று காலை 6 முதல் 9 மணி வரை 3 மணி நேரம் செலவு செய்து 50 மரத்திற்கு களை பறித்து பாத்தி அமைத்து பக்க கிளைகளை கவாத்து செய்து வெயிலில் ஊற்றும் நீர் சீக்கிரம் ஆவியாகி விடாமல் இருக்க தேங்காய் மட்டையை வைத்து மூடாக்கு போட்டு செடிகள் காற்றில் சாய்ந்து விடாமல் இருக்க ஆதார குச்சிகள் அமைத்து அவற்றின் மரங்களை கயிறு வைத்து கட்டி பாத்திகளில் தண்ணீர் ஊற்றி அன்றைக்கான பராமரிப்பு பணியை ஹரிஹரன், ராஜா, பாலசுப்ரமணியம், அருண்குமார், சரவணகுமார், கார்த்திகேயன், சரவணகுமாரின் பெரிய மகன் ஸ்ரீனிவாசன் மற்றும் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக செய்து முடித்தோம். காற்றை சலவை செய்ய மரங்கள் வேண்டும். ஊற்றில் நீர் பெருக்க மரங்கள் வேண்டும். எலும்புக்கூட்டில் உயிர் வாழ மரங்கள் வேண்டும். நிலமெங்கும் வனம் காண மரங்கள் வேண்டும். ஆதலால் மக்களே, மரம் நடுவோம், மரம் வளர்ப்போம், நட்ட மரங்களை பேணி பாதுகாப்போம் என இன்றும் என்றும் இயற்கை பயணத்தில் இணைந்திருப்போம். வா நண்பா வா, பல பழமரங்களை நட சிலர் கரம் கோர்ப்போம். இது என்றும் அறுவடைக்கு அல்ல, அடுத்த தலைமுறையினருக்கே. மீண்டும் அடுத்த வார பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.